திருவிடைமருதூர் அருகே தலைமுறை தலைமுறையாக நாட்டு வெல்லம் தயாரிக்கும் விவசாயிகளுக்கு வங்கிக் கடன் உதவி கிடைக்காததால் தொழில் மேம்பாட்டு அடையும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டம் சமுத்திரம் கிராமத்தில் கடந்த 3 தலைமுறையாக விவசாயிகள் பல ஏக்கரில் உருண்டை வெல்லம் தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது நவீன கால போக்கினால் மக்களிடம் நாட்டு வெல்லம் உபயோகப்படுத்துவது குறைந்து காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக பொங்கல், தீபாவளி போன்ற விசேஷ நாட்களில் மட்டும் இந்த வெல்லம் பயன்பாடு அதிகளவு உள்ளதாகவும், இதன் காரணமாக ஆண்டு முழுவதும் இந்த கிராமங்களில் உருண்டை வெல்லம் தயாரிக்கும் பணியில் விவசாயிகள் ஈடுபட்டு வருவதாகவும் கூறினர். இந்நிலையில் கிராம விவசாயிகளுக்கு வங்கி மூலம் மானியத்துடன் கூடிய கடன் உதவி கிடைத்தால் தொழிலை விரிவுபடுத்த பயனுள்ளதாக இருக்கும் எனவும் விவசாயிகள் அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றனர். மேலும் எந்தவித கலப்படம் இல்லாமல் சுத்தமாக தயாரிக்கப்படும் நாட்டு வெல்லம் சாதாரண நாட்களில் கிலோ 60 ரூபாய்க்கும் விசேஷ நாட்களில் ரூபாய் 65க்கும் விற்பனை செய்யப்படுவதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
நாங்கள் கிரஷர் வச்சு நாட்டு வெல்லம் தயார் பண்ணுறோம். 3 தலைமுறையாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. விலை வந்து சீசனில் வந்து விற்கிதுங்க, 3500 போகுது. சாதா நாளில் அடிக்கும்போது 3000 ரூபா போகுது. நாங்கள் 6 பேர் வச்சு ரன் பண்ண வேண்டியா இருக்குது, வெல்லம் தயார் பண்ண வேண்டியா இருக்குது. அது விலை வந்து பத்த மாட்டுது, ஒன்றும் மிஞ்ச மாட்டுது, கை நஷ்டம் வருது. கரும்பு விலைக்கு வாங்கி தான் அடிக்கிற மாதிரி இருக்குது. டன்னு 3500 சொல்கிறாங்க. கரும்பு கொஞ்சம் நிலக்காரங்க 1 ஏக்கர் 2 ஏக்கர் தனியாக போட்டு வச்சுருக்காங்க, பதிவு இல்லாத கரும்பு அவங்கள்ட்ட வாங்கிட்டு வந்து நாங்கள் அடிக்கிற மாதிரி 20 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் அந்தாண்ட கரும்பு வருது. அப்போ டிரான்ஸ்போர்ட்டு செலவு அதிகமாகுது. அது எங்களுக்கு மிச்சப்பட மாட்டுது ஒன்றும். இது எங்களுக்கு இதுதான் தொழில், வேறு எதுவும் தொழிலும் தெரியாது, வேறு தொழிலும் எங்களுக்கு பண்ண தெரியாது. இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் காலங்காலமாக. அதனால் நாங்கள் எங்களுக்கு கவர்மெண்ட்டு லோனு மானியமாக எங்களுக்கு உதவி பண்ணால் நல்லாயிருக்கும்.